அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருப்பது களத்திர தோஷம் சிறுகதை தொடர்ச்சி. வாங்க கதைக்கு போகலாம். கங்கை கொண்டான் சேஷி பாட்டியை பார்த்தால் சூனியக்காரி மாதிரி இருக்கும். மருத்துவம் பார்ப்பது, விசேஷ வீடுகளுக்கு சமையல் செய்து போடுவது, உபதானம் எடுப்பது, இவைகள் அவள் வயிற்று பிழைப்புக்கான தொழில்கள். ஆனால் வரும்படியுள்ள இந்த தொழில்களை காட்டிலும் வரும்படி இல்லாத கோல் சொல்லும் தொழிலில்தான் அவள் பிரசித்தி பெற்றிருந்தாள். நாரதரே கலியுகத்தில் இப்படி ஸ்திரீ ரூபத்தில் பிறந்திருக்கிறாரோ என்று அவ்வூரார் சந்தேகப்படுவதுண்டு. ஆனால் நாரதருக்கும் இவளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். நாரதர் கோள்கள் முடிவில் சுபமாக இருக்கும். சேஷி பாட்டியின் கோள்களோ முடிவில் விபரீதத்திலே வந்து நிற்கும். கையில் செம்புடன் காலையில் உபாதானத்திற்கு கிளம்பினாளானால் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சமாச்சாரத்துடனே செல்வாள். இவ்வாறு கிராமத்திலுள்ள பல சண்டைகளுக்கு அவளே காரணமாய் நின்ற போதிலும் கங்கை கொண்டான் ஸ்திரீகளில் ஒருத்திக்காவது அவளிடம் விரோதமில்லை. ஏற்கனவே பிறர் வீட்டு விஷயங்களை கேட்பதில் ஒரு தனி ஆர்வம் கொண்ட நம் ஸ்திரீகளுக்கு அவள் புது புது செய்திகளை கொண்டு வந்து தள்ளும்போது அவளை எப்படி விரோதித்துக் கொள்ள முடியும்? அப்படி யாராவது தவறி அவளிடம் விரோதம் பாராட்டினாலும் சேஷி பாட்டி அவர்களுக்கு இதமாக ஏதாவது சொல்லி சிநேகப்படுத்தி கொண்டு விடுவாள். மொத்தத்தில் கங்கை கொண்டான் ஸ்திரீகளுக்கு சேஷி பாட்டி இன்றியமையாதவளாகவே இருந்து வந்தாள். இவ்வாறு சேஷி பாட்டியிடம் மோகம் கொண்டவர்களுள் கோமதியும் ஒருத்தி. கோவு தன் மனைவியின் தூண்டுதலின் மேல் தங்கள் ஜாதகங்களை பிரசித்தி பெற்ற ஜோசியர் ஒருவரிடம் காட்டி அவர் போதனைப்படி குடும்ப தோஷ பரிகாரத்திற்காக சில ஹோமங்களும் பிராமண சமாராதனை முதலியவைகளும் செய்வதென்று தீர்மானித்தான். இது சம்பந்தமான எத்தனங்களில் ராமலிங்க ஐயரும் கோமதியும் தலைமை பூண்டிருந்தனர். ஹோமத்தையும் மந்திர கர்மாக்களையும் நடத்தி வைக்க மலையாளத்திலிருந்து ஒரு மாந்திரீகன் வரவழைக்கப்பட்டிருந்தான். ஹோமம் ஆரம்பிப்பதற்கு முந்தைய நாள் சேஷி பாட்டி ஒரு விசேஷ சமாச்சாரத்துடன் கோமதி அம்மாளிடம் ஓடோடியும் வந்தாள். கேட்டாயாடி கோமதி, சமாச்சாரத்தை? பிள்ளையார் பிடிக்க குரங்காய் விட்டதே உன் கதை என்று தொடங்கினாள். என்ன விசேஷம் சேஷி பாட்டி?
யாருக்கு என்ன வந்துவிட்டது என்று கோமதி அம்மாள் கேட்டாள். எல்லாம் உன்னையே தான் சுற்றி பிடித்திருக்கிறது. எல்லோரையும் பரம் என்று நம்பியிருக்கிறாயே, உன் தலையிலே கல் விழ இருந்ததே. சேஷி பாட்டி காதில் சமாச்சாரம் விழுந்ததோ தப்பினாயோ? என்ன பாட்டி சொல்லுங்கோ, என்னை தவிக்க விடாமல் விஷயத்தை சொல்லுங்கோ பாட்டி. அடி அம்மா, இப்படியும் செய்யத்தான் ஒரு பிள்ளைக்கு மனசு வருமா? ஏண்டி, ஸ்டேஷன் மாஸ்டர் சங்கரையரை தெரியுமோ இல்லையோ? அவரு பாலக்காட்டுக்காரர். அவருக்கு இந்த மாந்திரிகனை நன்றாக தெரியுமாம். அவர் வீட்டில்தான் அவன் தங்கியிருக்கிறானாம். அவனே உண்மையெல்லாம் சங்கராயரிடம் சொல்லிவிட்டானாம். ஏண்டியம்மா, இந்த காலத்து பிள்ளைகள் எதற்கு வேண்டுமானாலும் துணிந்து விடுவார்கள் போல் இருக்கிறது. ஆனால் உன் மாப்பிள்ளை பாலுவுக்கு விஷயம் தெரியாதா என்ன? தெரிந்திருந்தால் எப்படித்தான் அவன் மனம் ஒப்பினான்? விஷயத்தை சொல்லுங்க பாட்டி. சொல்கிறேன்டி அம்மா, சொல்லத்தான் வாய் வருகிறதா? நீ எப்படியடி உன் கண்மணியை பிரிந்திருப்பாய்? இதை கேட்டவுடன் நானே பதறியடித்து ஓடி வந்தேனே. நீ எப்படிடி அம்மா சகிப்பாய்? சொல்லுங்க பாட்டி. என் ருக்குவுக்கு என்ன? என்னவா குடும்ப தோஷத்திற்கு அவளை பலியிட்டு? ஹா, என்ன? ஆமாண்டி அம்மா, ஆமா கேளு. யார் உங்களுக்கு இதையெல்லாம் சொன்னது? அம்மம்மா, நான் மாட்டேன்டி அம்மா. ஊரை சொன்னாலும் பேரை சொல்ல மாட்டேன். அதுலயும் பெரிய அகத்து காரியங்கள். நாளைக்கு சேஷி பாட்டி இரண்டு அரிசி பிச்சை எடுப்பதும் போய்விடும். உள்ளபடி நான் இப்பொழுது பிறர் காரியத்தில் தலையிடுகிறதே இல்லை. இருந்தாலும் உன் விஷயம் என்றதும் மனசு கேட்கவில்லை. ஓடோடியும் வந்தேன். அப்புறம் என்ன சொல்லுங்க பாட்டி. அந்த வீடு கட்டுவதற்கு முன்னால் முற்றத்திலே ஒரு புளிய மரம் இருந்ததாம். அதிலே ஒரு யட்சினி வாசம் செய்து வந்ததாம். வீடு கட்டுவதற்கு அந்த மரத்தை வெட்ட போகும்போது அது ஒரு ஸ்திரீ பலி கேட்டதாம். அதை கவனியாமல் அவர்கள் வீட்டை கட்டினார்களாம். அதனால் அந்த யஷினி ஏழு தலைமுறையாக கரையேற்றப்படாமல் அலைந்து கொண்டிருக்கிறதாம். இப்பொழுது எட்டாவது தலைமுறையில் அது இவர்கள் சந்தான விருத்தியை தடைப்படுத்தி இருக்கிறதாம். அதற்காக ஹோமம் சாந்தி ஏதேதோ செய்வது போல மந்திர சக்தியினாலே உன் பெண்ணை அதற்கு பலி கொடுக்க போகிறார்களாமடி. சேஷி பாட்டி இவ்வாறு கூறிவிட்டு இரண்டு சொட்டு கண்ணீரையும் சிந்தினாள். போதும் பாட்டி, கேட்க சகிக்கவில்லையே. இப்படியும் இந்த காலத்துல செய்வார்களா பாட்டி?
இது யாரோ கட்டிவிட்ட கதை மாதிரி என்றோ இருக்கிறதே. கதையோ உண்மையோ எனக்கு தெரியாதிரியம்மா. நான் கேட்ட முழு சமாச்சாரத்தையும் சொல்லிவிடுகிறேன். உன் பெண்ணை இந்த மாந்திரீகன் பார்த்தானாம். ஏராளமான பணம் கொடுத்து விஷயம் ரகசியமாய் இருக்க ஏற்பாடு செய்திருந்த போதிலும் உன் பெண்ணின் பொலிவையும் சாந்தத்தையும் கண்டு மனசு வராமல் எப்படியாவது அவளை தப்புவித்து விட இந்த பூஜை முடியும் மட்டும் அங்கிருக்க விடாமல் அழைத்து போய்விட வேண்டும் என்றும் சொன்னானாம். ஏண்டியம்மா, உன் பேரிலுள்ள அபிமானத்தினாலே தப்போ சரியோ என் காதில் விழுந்ததை சொல்லிவிட்டேன். நாளைக்கு சேஷி பாட்டியின் தலை வெளியில் உருளாமல் மட்டும் நீ பார்த்துக்கொள். சேஷி பாட்டிக்கு இந்த சமாச்சாரம் யார் கூறினார்களோ எங்கிருந்துதான் கிடைத்ததோ தெரியாது. ஆனால் அவள் கோமதியின் உள்ளத்தில் ஒரு பெரும் புயலை கிளப்பிவிட்டாள். கோமதியின் மனம் அலை பாய்ந்தது. இப்படியும் நடக்குமா என்ற சந்தேகம் இருந்த போதிலும் சேஷி பாட்டியின் சமாச்சாரத்தில் சிறிதாவது உண்மை இருக்க வேண்டும் என்றே அவளுக்கு தோன்றியது. சமாச்சாரத்தை உடனே அவள் தன் கணவரிடம் கூறினாள். ராமலிங்க ஐயருக்கு பிரமாதமான கோபம் வந்துவிட்டது. ஏண்டி, உன் மட்டித்தனத்திற்கு எல்லையே கிடையாதா? யாரோ என்னவோ சொன்னார்கள் என்று இதையெல்லாம் பறையடித்து கொண்டு திரிகிறாயே, வாயை மூடிக்கொண்டு வேலையை போய் பார் என்று அவளை கடிந்து கொண்டார். கோமதிக்கு என்னவோ நிம்மதியில்லை. இரவு மறுபடியும் இவ்விஷயத்தை தொடங்கிவிட்டாள். என்னை முட்டாள் என்றோ பைத்தியம் என்றோ என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போங்கள். ஆனால் உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கொள்ளுகிறேன். என் மனசு சமாதானப்பட தயவு செய்து நாளை காலையில் ஸ்டேஷன் மாஸ்டர் சங்கர ஐயரை கண்டு இதை பற்றி கேட்டுவிட்டுத்தான் வர வேண்டும் என்று மன்றாடினாள். ராமலிங்க ஐயருக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. அடி மௌடிகமே, உன்னை கட்டிக்கொண்டு இழவெடுக்க வேண்டியிருக்கிறதே, இதையெல்லாம் எப்படி அடி அந்த மனிதனிடம் நான் போய் கேட்பது? விஷயம் அவர்களுக்கு தெரிந்தால் ருக்குவின் கதி என்ன ஆகும்? எங்கிருந்தோ ஒரு சனியனை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து இருக்கிறவன் கழுத்தை அறுக்கிறாயே என்று கத்தினார். கோமதிக்கு அழுகைதான் வந்தது. கணவன் தன்னை கோபித்துக் கொண்டதற்கல்ல, அவள் மனத்தில் சேஷி பாட்டியின் வார்த்தைகள் ஆழமாக வேரூன்றிவிட்டன. இன்று விஷயத்தை விசாரிக்காமல் இருந்துவிட்டு நாளைக்கு தன் பெண்ணுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்துவிடக்கூடாதே, கணவரும் பிடிவாதமாக இதை விசாரிக்க மாட்டேன் என்கிறாரே என்ற துக்கம்தான் அது. இரவு முழுவதும் அழுது கதறி காரியத்தை சாதித்தே விட்டாள். மனைவியின் முட்டாள்தனமான தீர்மானத்தையும் பிடிவாதத்தையும் பொறுக்காதவராய் ராமலிங்க ஐயர் தலையில் அடித்துக்கொண்டு காலையில் சங்கர ஐயரை கண்டு இதை பற்றி கேட்டார். சங்கர ஐயர் இது யாரோ விரோதத்தின் மேல் கட்டிய கதை என்றும் அந்த மாந்திரீகன் ஒருபோதும் இம்மாதிரியான காரியங்களில் ஈடுபட மாட்டான் என்றும் வம்பர்களின் வார்த்தைகளை நம்பி தடபுடலாக ஏதும் செய்துவிட வேண்டாம் என்றும் சொல்லி அனுப்பினார். ராமலிங்க ஐயருக்கு அவமானமாய் போய்விட்டது. வீட்டிற்கு வந்ததும் தம் மனைவியை கண்டவாறு பேசி, இனி இம்மாதிரி அசம்பாவிதமான வார்த்தைகள் எவைகளையாவது தம் காதுகளில் போட்டால் வீட்டை விட்டு ஓடிவிடுவதாக பயமுறுத்தினார். கோமதியின் தாபம் என்னவோ தீரவில்லை. எச்சமயமும் அவள் தன் மகளின் உயிருக்கு ஆபத்தையே எதிர்நோக்கி கொண்டிருந்தாள். ஸ்டேஷன் மாஸ்டரையும் கோவு கைக்குள் போட்டுக் கொண்டிருப்பான் என்று அவள் நம்பினாள். அவள் தலையெழுத்து இப்படியும் இருக்க வேண்டுமா? எப்படியாவது வீட்டிற்கு அழைத்து வந்து விடுவோம் என்றால் இத்தனை முரண்டு பிடிக்கும் புருஷர் அதற்கு இடம் கொடுப்பாரா? ஐயோ ஈஸ்வரி, நீதான் அவள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று ஏதேதோ புலம்பிக் கொண்டே இருந்தாள். கோமதியின் மனக்கவலையை மிகைப்படுத்தி காரியங்களை பிரதிகூலமாக்க ஒரு சம்பவம் இரண்டு நாட்களில் நிகழ்ந்துவிட்டது. மேலும் அச்சம்பவம் எவ்வளவோ விசால புத்தி படைத்த ராமலிங்க ஐயரின் கண்களையும் கட்டிவிட்டது. ஹோமம் முதலியவைகள் மிகவும் விரிவான நடையில் செய்யப்படுவதாக கேள்விப்பட்டு சற்று பக்கத்து கிராமங்களிலிருந்து அதிதிகள் கங்கை கொண்டானில் வந்து கூடினர். ஹோமம் நடக்கும் எட்டு நாட்களும் அதிதி பூஜை செய்யப்படுவதாக அறிவித்திருந்ததால் ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தது. கோவும் பாலுவும் இவைகளுக்கெல்லாம் சந்தோஷத்துடன் பண செலவு செய்ய தயாராக இருந்த போதிலும் அவர்கள் மனைவியர் இருவருக்கும் ஓய்வு ஒழிவு இல்லாமல் வேலை இருந்தது. சமையல் வேலைகளை செய்யவும் மற்ற காரியங்களை கவனிக்கவும் ஆட்களை ஏற்படுத்தியிருந்த போதிலும் அவர்களுக்கு தேவையான வீட்டு சாமான்களை எடுத்துக் கொடுப்பதற்கும் அவைகளை விரயம் செய்யாமல் கவனிப்பதற்கும் அச்சிறு பெண்கள் இருவரும் ஓய்வில்லாமல் ஈடுபட வேண்டியிருந்தது. மேலும் ஹோமம் பூஜை முதலியவை நடக்கும்போது சில கட்டங்களில் அவர்கள் இருவரும் புகையில் வேறு உட்கார்ந்திருந்து கஷ்டப்பட வேண்டியதாயிற்று. மொத்தத்தில் இவ்விசேஷத்தை நடத்துவதற்கு மீனாட்சியும் ருக்மணியும் தான் தூக்கமின்றி கஷ்டப்பட்டார்கள். மீனாட்சிக்கு அப்பொழுது இருபது வயசுதான். இருந்தாலும் அவள் உடல்நிலை இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு போகக்கூடியதாக இருந்தது. ஆனால் ருக்மணியின் தேக ஆரோக்கியம் அவ்வளவு திடமாக இருக்கவில்லை. ஏற்கனவே அவளுக்கு ஒற்றை நாடி சரீரம், அதிலும் அதிகமான வேலை, இரவு முழுவதும் தூக்கமில்லை, பூஜை முதலிய காரியங்களில் ஈடுபட வேண்டியிருந்ததால் வேளையில் ஆகாரமில்லை. எப்படியோ சகித்து கொண்டு முதல் நாளை தள்ளிவிட்டாள். இரண்டாவது நாள் பகற்பொழுதும் கழிந்தது. அன்று மாலை முதல் அவள் உடல்நிலை சரியாக இல்லை. அதனோடு ராத்திரி ஹோமத்தில் உட்காருவதற்காக மாலையில் ஸ்நானமும் செய்தாள். உடற்கோளாற்றை வெளியில் காட்டாமல் பாலுவுடன் ஹோமகுண்டத்தின் முன் வந்து உட்கார்ந்து விட்டாள். புகையும் சூடும் அவள் கண்களையும் தேகத்தையும் எரித்தன. அவளால் தலை நிமிர்ந்திருக்க முடியவில்லை. இருந்தாலும் பூஜையின் மத்தியில் எப்படி எழுந்திருப்பதென்று சகித்து கொண்டிருந்தாள். அத்தனை உபாதையையும் சகித்து கொண்டு விட வேண்டுமென்ற உறுதி இருந்தாலும் தேகஸ்துதி ஒத்துப்போகவில்லை. ஒரு நிமிஷம்தான் என்னவோ செய்கிறது போல இருந்தது. கண்களை இருட்டியது. சமாளித்துக் கொள்ளும் முன்பே ஹோமகுண்டத்தின் முன் சாய்ந்து விட்டாள். ஐயோ பெண்ணே, மோசம் போய்விட்டேனே என்ற அலறல் மந்திர சப்தங்களை எல்லாம் பொத்துக்கொண்டு எதிரொலித்தது. எங்கிருந்துதான் பார்த்து கொண்டிருந்தாளோ கோமதி. அவ்வளவு கூட்டத்தையும் ஒரே எட்டில் தாண்டி ருக்குவினிடம் ஓடி வந்தாள். ராமலிங்க ஐயரும் அங்கேதான் பூஜையை கவனித்துக் கொண்டிருந்தார். அவரும் ருக்மணியிடம் ஓடி அவளை ஹோமகுண்டத்தின் முன்பிருந்து தூக்கி கொண்டார். கோவு, பாலு, மீனாட்சி எல்லோரும் மனம் பதறிவிட்டனர். அவர்களும் எழுந்து போய் ருக்குவை கவனிக்க விரும்பிய போதிலும் பூஜையின் நடுவே எழுந்திருப்பது கூடாதென்று உட்கார்ந்திருந்தனர். ராமலிங்க ஐயர் ருக்குவை தோளில் சாய்த்து கொண்டு பூஜை கூடத்தை கடந்து வெளியே வந்தார். வீடு முழுவதும் ஒரே புழுக்கமாகவும் புகை சூழ்ந்தும் இருந்தது. ஆகவே அவர் ருக்குவை அதே வரிசையில் சில வீடுகளுக்கு அப்பால் இருந்த தம் வீட்டிற்கு கொண்டு போக வெளியே வந்தார். அவரை தொடர்ந்து கோமதி அழுது கொண்டே வந்தாள். சில வேண்டிய மனிதர்களும் அவரோடு வெளியே வந்தனர். வெளியே ஜில் என்ற காற்று வீசியது. நாலைந்து வீடுகள் கடந்து போவதற்குள் ருக்கு பிரஞை அடைந்து விட்டாள். உடம்பில் ஏற்பட்டிருந்த பலகீனம் அவளை அப்படி தலைசாய வைத்ததே அன்றி அவள் நிலை தவறி மூர்ச்சை அடைந்து விடவில்லை. அவளுக்கு அதன் பின் நடந்தவை யாவும் கனவு போல தெரிந்து கொண்டுதான் இருந்தன.
ஆகவே அவள் கண் விழித்ததும், என்னை எங்கே கொண்டு போகிறீர்கள்? ஐயோ, பூஜையிலிருந்து என்னை ஏன் தூக்கி வந்தீர்கள்? என்னை அங்கே கொண்டு போய் விட்டுவிடுங்கள் என்றாள். நல்ல நினைவு இருந்தாலும் எப்படியும் ஹோமத்திற்கு பங்கம் வராமல் நடந்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தாலுமே ருக்மணி இவ்வாறு கூறினாள். ஆனால் அதே வார்த்தை ராமலிங்க ஐயரின் வைரம் பாய்ந்த மனதை பரகாக்கிவிட்டது. ருக்மணிக்கு பதில் ஏதும் கூறாமல் அவளை வீட்டிற்கு கொண்டு போய் கட்டிலில் கிடத்திய அவர், கோமதி, உன் பேச்சை கேட்காமல் மோசம் போய்விட்டேனே என்று கூறி தலையில் கைகளை வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விட்டார். ஏற்கனவே மனம் இடிந்திருந்த கோமதிக்கு இவ்வளவு சொல்லிவிட்டால் போதாதா? பெண்ணையே பறி கொடுத்து விட்டது போன்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு ஓலமிட்டு அழத் தொடங்கினாள். ருக்குவுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அவள் படுக்கையினின்று எழுந்திருக்க முயன்றாள். முடியவில்லை. தேகத்தில் அசதியும் ஜுரத்திற்கு உண்டான கோளாறுகளும் இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. இருந்தாலும் தன் பெற்றோர்கள் இப்படி துக்கப்படுவதன் காரணம் என்ன? அம்மா என்று கோமதி அம்மாளை விசாரித்தாள். என்னடி என் கண்ணே, உனக்கு சுய நினைவும் இருக்கிறதா? அம்மா, எதற்காக அழுகிறாய்? ஏன் என்னை இங்கே கொண்டு வந்து விட்டீர்கள்? கோமதி தன் கணவனை நோக்கி, பார்த்தீர்களா பார்த்தீர்களா, அவள் நினைவு முழுவதும் அங்கேதான் இருக்கிறது. மந்திர சக்தி அவ்வளவு பலமாக வேலை செய்கிறது. ஐயோ, என் கண்ணை நான் உயிருடன் பார்க்கப் போகிறேனா? அட சதிகாரர்களா, என் ஒரே குழந்தையையும் பலியிட்டு விட்டீர்களே என்று அழுதாள். ருக்மணி எவ்வளவு ஆலோசனை செய்தும் தாயின் சொற்களை அர்த்தம் செய்து கொள்ள முடியவில்லை. அம்மா, என்னை ஏன் இப்படி பைத்தியமா அடிக்கிறாய்? நீ சொல்வது ஒன்றும் எனக்கு தெரியவில்லையே. யாரை சதிகாரர்கள் என்கிறாய்? யார் யாரை பலியிட்டு விட்டார்கள்? யாருக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேள்விகளை அடுக்கினாள். கோமதி வாய் திறக்கும் முன் ராமலிங்க ஐயர், நீ பேசாம இருடி, அவள் சற்று நிம்மதியாக தூங்கட்டும். ருக்மணி, நீ தூங்கம்மா, காலையில் எல்லாம் விவரமாக சொல்லுகிறேன் என்று கூறி சம்பாஷணையை முடித்து வைத்தார். ருக்குவுக்கு எப்படி தூக்கம் வரும்? உடல் வருத்தம் ஒருபுறம் இருந்த போதிலும் மன வருத்தம் அவளை கண்ணயர விடவில்லை. பெற்றோருக்கு திடீரென்று உண்டான மன வருத்தத்தின் காரணத்தை ஆலோசனை செய்தவாறே கண்களை மூடிக்கொண்டு கிடந்தாள். இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.